Hi friends, welcome to A K B kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு லஞ்ச் மெனு தான் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம வீட்டில் ஒரு சூப்பரான ஒரு மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். என்னடா மீன் குழம்புன்னு பார்க்காதீங்க, நிறைய வீடியோஸ் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். ஆனாலும் இது ரொம்பவே சிம்பிளாக செய்யக்கூடியது, ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஃப்ரெஷர்ஸ் கூட இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? அந்த அளவுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுக்கு நான் வாங்கியிருக்கிறது பார்த்தீங்கன்னா இது வந்து எங்கள் ஊரில் குதிப்பு மீன் சொல்லுவாங்க. இங்கே சென்னையில் வந்து சுதும்போ என்னமோ சொல்கிறாங்க. பட் இது வந்து குதிப்பு, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பட் இதில் வந்து முள் எதுவுமே இருக்காது, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது ரொம்ப, அதாவது நாங்கள் வந்து திருநெல்வேலி சைடில் உள்ளவங்க. ஸோ திருநெல்வேலி தூத்துக்குடியில் உள்ளவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த குதிப்பு மீனாக ரொம்ப இஷ்டமாக சாப்பிடக்கூடிய ஒரு வெரைட்டியான மீன். இன்றைக்கி இதை வச்சு தான் நம்ம குழம்பு வைக்க போகிறோம். அந்த குழம்பு தான் எவ்வளோ ஈஸியாக நம்ம வைக்கணும்னு பார்க்கலாம், ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட்டில் மீன் குழம்பு வைக்கிறதுக்கு நம்ம வந்து தேங்காய் வந்து அரைச்சிக்க போகிறோம். சென்னையில் இருக்கவங்க மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நீங்கள் தேங்காய் அரைக்க மாட்டீங்க. ஆனால் தூத்துக்குடி, திருநெல்வேலி, நாகர்கோயில் கட்டாயமாக நம்ம தேங்காய் போடுவோம். தேங்காய் இல்லாமல் மீன் குழம்பு வைக்க மாட்டோம். இந்த அளவுக்கு இது வந்து ஒரு மூணு துண்டு அளவுக்கு தேங்காய் இருக்கும். அதை குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். தேங்காய் சேர்த்துக்கோங்க ஃபஸ்ட்டில். கூடவே கொஞ்சமாக ஜீரகம். நிறைய பேர் வந்து மிளகு போடுவாங்க, கொஞ்சமாக மிளகு போடுவாங்க. நாங்கள் மிளகு எதுவும் போட மாட்டோம். இது எங்கள் வீட்டு ஸ்டைலில் தான் சொல்கிறேன். ஒரு அரை ஸ்பூன்லேருந்து ஒரு முக்கால் ஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு பல் வந்து நீங்கள் பூண்டு போட்டுக்கோங்க. பூண்டு வந்து நிறையா போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த மீன் குழம்பு ஃப்ளேவர் போய் ஒரு மாதிரி காரக்குழம்பு மாதிரி ஆயிரும். ஸோ ஒரே ஒரு பல் மட்டும் பூண்டு சேர்த்துக்கோங்க. கட்டாயமாக இது கூட நீங்கள் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணணும். இங்கே பாருங்களேன், ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நான் சின்ன வெங்காயம் சேர்க்கேன். கட்டாயமாக சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு டேஸ்ட்டு. இதை நல்லா தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வந்து நம்ம தேங்காய் அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த குழம்புக்கு வந்து ரொம்ப ஈஸி. வெறும் இந்த தேங்காய் அரைக்கிறது மட்டும் தான் நமக்கு வேலையே, வேறு எதுவுமே வேலை கிடையாது. ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டில் நம்ம அரைச்ச தேங்காய் விழுத நிறைய நான் நானே பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோ போட்டிருப்பேன். முதல்ல தாளிச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம மிக்ஸ் பண்ணுவோம். இன்றைக்கி ரொம்ப ஈஸியாக இந்த தேங்காவை முதல்ல அரைச்ச தேங்காய் விழுத இதில் சேர்த்துக்கோங்க. ரொம்ப ஈஸியாக இது வந்து ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். இது நீங்கள் ஃப்ரெஷ்ஷஸாக இருந்தால் கூட இது பண்ணிக்கோங்க. தேங்காய் மட்டும் உங்களுக்கு நிறைய தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா தேங்காய் மட்டும் கொஞ்சம் அளவு கம்மி பண்ணிக்கோங்க. ஓகே, இது கூடயே எவ்வளோ வந்து உங்களுக்கு காரம் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி காரம் வந்து தனி மிளகாய் தூள் இங்கே இருக்குது. மிளகாத்தூள் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு. இப்போ குழம்பு மிளகாய்த்தூள் சில பேர் போடுவீங்க, அப்படின்னா நீங்கள் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. நான் ரொம்ப குட்டி ஸ்பூன், அதனால் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். நீங்கள் பெரிய ஸ்பூனாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. கூடவே நான் அந்த தனியாத்தூளில் தான் எல்லாமே மிக்ஸ் பண்ணியிருப்பேன். இந்த தனியாத்தூளும் ரெண்டு ஸ்பூன், கூடவே மஞ்சத்தூள், மீன் குழம்பு வைக்கிறது எவ்வளோ ஈஸின்னு பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா நான் ஒரே ஒரு தக்காளி, சரியா, ஒரு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கோமா, இந்த தக்காளியும் கூட சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்லேயே வந்து நான் புளியை ஊற வச்சுட்டேன். ஸோ புளி வந்து அதே மாதிரி புளிப்பும் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி, அதாவது பெரிய நெல்லிக்காய் சைஸோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் வந்து புளி நிறைய சேர்ப்பேன், அதனால் கொஞ்சம் புளி கொஞ்சம் கூட தான் போட்டுப்போம். புளிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் புளியை கரை இது பண்ணிக்கோங்க. இதுலேயே புளியை கரைச்சி உள்ளே ஊற்றிடலாம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அதுக்கு அதாவது சிலவங்க வந்து கொஞ்சம் கட்டியாக வைப்பாங்க, நான் கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும், அப்போ தான் எனக்கு பிடிக்கும். மிக்சி கழுவுன தண்ணிலாம் போட்டாச்சு. இப்போ நம்ம எல்லாத்தையும் போட்டு அந்த தக்காளி போட்டோம் பார்த்தீங்களா, அதையும் நல்லா கை வச்சு பிசைஞ்சு விட்ருங்க. இப்போ உப்பு நான் இன்னும் போடல, இனிமேல் தான் போடணும். உப்பும் தேவையான அளவுக்கு இது கூட ஆட் பண்ணிக்கணும். கல் உப்பு வந்து இந்த அளவுக்கு போட்டிருக்கேன். உங்களுக்கு கா உப்பு எவ்வளோ தேவை, உப்பு புளிப்பு காரம் நம்மளுடைய ஆப்ஷன் தான். அவ்வளோதான், இதெல்லாம் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள், இதையும் இது கூடவே நீங்கள் ஆட் பண்ணிக்க வேண்டியதான். இப்போ நம்ம தாளித்து விட போகிறோம். இப்போ எந்த பாத்திரத்தில் நீங்கள் குழம்பு வைக்க போகிறீங்களோ அந்த பாத்திரத்தில் அடுப்பு வச்சுக்கோங்க. பாத்திரம் சூடாயிடுச்சு. இது வந்து நல்லெண்ணெயில் செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் எப்போவுமே மீன் குழம்பு அந்த மாதிரி இதெல்லாம். ஸோ இன்றைக்கி நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும். ஃபஸ்ட்டில் வந்து கடுகு போடுறதுக்கு முன்னாலே நம்ம வெந்தயம் போடணும். இந்த மீன் குழம்பு காரக்குழம்பு அந்த மாதிரி இதுக்கெல்லாம் வெந்தயம் ரொம்ப முக்கியம். ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம். வெந்தயம் பொரியும் போதே ஜி கடுகு கடுகு போட்டுக்கோங்க. கடுகும் பொரியட்டும். ம் சின்ன வெங்காயம் கட்டாயமாக தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம், இந்த மீன் குழம்புக்கெலாம் சின்ன வெங்காயம் போட்டு தாளிங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இதில் என்னென்னா நிறைய பேர் வந்து என்ன ஊரில் இருக்கேன்னா, அதாவது தூத்துக்குடி அப்படின்னு நான் போடுவேன். என்னுடைய நேட்டிவ் எதுன்னு கேட்டிங்கன்னா தூத்துக்குடின்னு போட்டுருவேன்னா, நான் தூத்துக்குடியில் தான் இருந்து வீடியோ போடுறேன்னு நினைக்கிங்க, கிடையாது. நான் வந்து மேரேஜ் ஆனதுக்கப்புறமா சென்னையில் தான் இருக்கேன். ஆனால் எதுக்காக நான் சென்னையில் இருக்க சொல்ல வரேன்னா, சென்னையில் உள்ளவங்க மேக்ஸிமம் வந்து இந்த வெங்காயம் த தேங்காய் சேர்க்க மாட்டாங்க. ஃபுல்லாக வந்து வெங்காயம் தக்காளியே ஃபுல்லாக மீன் குழம்புக்கு வதக்கி அதுலேயே தான் இந்த மா மிளகாத்தூள், அதாவது என்னன்னா குழம்பு மிளகா பொடியை போட்டு மீனை போட்டுருவாங்க, அவ்வளோதான். பட் என்னன்னா நான் எங்கள் ஊர் ஸ்டைலில் அம்மா, அதாவது நம்ம சின்ன பிள்ளையிலேருந்து எப்படி பழகணுமோ அப்படி தான் நம்ம பண்ணுவோம். அம்மா வீட்டில் பண்ணுற மாதிரி தான் நான் பண்ணியிருக்கேன். அதாவது ஒன்று முதலையே இந்த மாதிரி தாளிச்சிட்டு அதில் எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணுவோம். இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு முதலே எல்லாமே மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ தாளிக்கும், அவ்வளோதான். வெங்காயம் கொஞ்சம் நல்லா ப்ரௌன் கலராக வரணும் பாருங்க. நல்லா வந்து கடுகு வெந்தயம் நல்லா கலர் மாதிரி இருந்துச்சா, இந்த டைமில் நம்ம கலக்கி வச்சுக்கோம் பார்த்தீங்களா, இதை தூக்கி உள்ளே ஊற்றிடுவோம்.
அவ்வளோதான். நீங்கள் முதலே புளி உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடும். அவ்வளோ. கொதிச்சதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து மீனை போட போகிறோம். நிறைய பேர் வந்து ஃபர்ஸ்ட்லேயே போட்டுருவாங்க, போட்டு அது கூட போடுவாங்க. நம்ம வந்து அப்படி போட மாட்டோம். ஏன்னா மீன் வந்து உடனே நமக்கு வெந்துடும். அதனால் ஒரு கொதி வரட்டும். கொதி வந்தோடனே நம்ம இப்போ மீனை போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ண வேண்டியது. நல்லா கொதிச்சோடனே அவ்வளோதான். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக ஒரு மீன் குழம்பு. அடுத்தது வந்து நான் அதே மாதிரி இன்றைக்கி சாலை மீன் நாங்கள் வாங்கி வச்சுருக்கோம். இந்த சாலை மீன் வச்சு தான் பொரிக்க போகிறேன். சாலை மீனும் எல்லாம் போட்டு பாருங்க, எல்லாமே போட்டு மசாலாலாம் போட்டு வச்சாச்சு. இப்போ லேட்டஸ்ட்டாக தான் எல்லோரும் வந்து மசாலா போடும்போது கார்ன்ஃப்ளவர் போடுறாங்க, இஞ்சி பூண்டு போடுறாங்க, என்னென்ன கையில் கிடைக்கும் எல்லாம் போடுறோமா? அப்படி வேண்டாம். வெறுமனையாக வத்தல் தூள், மஞ்சள் தூள், உப்பு, இதுதான் வந்து ட்ரெடிஷ்னலாக நம்ம செய்யக்கூடியது. அதுவும் இந்த சாலை மீன் வந்து எங்கள் ஊர் சைடில் ரொம்பவே ஃபேமஸ். குட்டியாக இருக்கும். இதுதான் இதுதான் இன்றைக்கி வந்து நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். ஓகே, இது கொதிக்கும் போதே சைடில் அதை வறுத்துடலாம். குழம்பு பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிச்சு. இந்த மாதிரி கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து மீனை போட்டுடலாம். ஃபஸ்ட்டில் வந்து இந்த வால் பார்த்தீங்களா, தலையெல்லாம் போட்டுருக்கோம். மீன் வந்து டக்குன்னு வந்து நமக்கு வெந்துடும். அதனால் ரொம்ப நேரம் நம்ம போடணும்னு கிடையாது. ஆனால் ஒரு சிலர் வந்து ரொம்ப முன்னாலேயே போட்டுடுறாங்க மீனை. எனக்கு என்னமோ அப்படி போட்டால் ரொம்ப பீஸ் பீஸான மாதிரி ஆயிரும். அதனால் இருக்க மற்ற பீசஸ் எல்லாம் வந்து நம்ம பொரிச்சிக்கலாம். எல்லாத்தையும் போட்டாச்சு. இந்த இதை வந்து கொஞ்சம் பொரிக்கிறதுக்கு எடுத்துக்கலாம். பொரிக்கிறது மீன்ஸ் ஃப்ரை பண்ணுறதுக்கு. ஓகே, ஏன்னா நாங்கள் இந்த திருநெல்வேலியில் இருக்கவங்கெல்லாம் பொரிக்கிறதுக்குங்கிறதுனால அதை பொரிக்காஞ்சட்டி தான் சொல்லுவோம். இங்கே வந்து சென்னையில் வந்து நான் கடாய் அப்படிலாம் பழக ஆரம்பித்தேன். நம்ம ஊர் பாஷை நமக்கு நிறைய அதே தான் ரிப்பீட் ஆகும். நிறைய பேருக்கு நீங்கள் கமெண்ட்டில் பார்க்குறவங்க சொல்லுங்கள், எத்தனை பேர் பொரிக்காஞ்சட்டின்னு சொல்லுவீங்கன்னு. ஆக்சுவலாக மீனையுமே நம்ம வந்து நாங்கள் பொரிக்காஞ்சட்டியில் போட்டு தான் பொரிச்சு எடுப்போம். பட் இங்கே வந்து தான் கொஞ்சம் கொஞ்சம் நான் மாறிட்டேன். இந்த மாதிரி பாருங்களேன், இந்த தோசை தவால போடுறதுலாம் இங்கே வந்து தான் நானே மாறியிருக்கேன். இந்த கடாயெல்லாம் சொல்கிற வழக்கமே எனக்கு கிடையாது. இங்கே வந்து தான் கடாயெல்லாம் பழகியிருக்கேன். இப்போ எண்ணெயை ஊற்றிட்டு சைட் பை சைடு அதையும் நம்ம பண்ணிடலாம். நல்லா அதை சூடாயிடுச்சு. எத்தனை பேர் பொரிக்காஞ்சட்டின்னு சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு பாருங்களேன், நல்ல மீன் வந்து போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் ஆகுது. அதுக்குள்ளேயே மீன் வந்து ஓரளவுக்கு நல்லா வெந்துச்சு. இந்த அளவுக்கு வெந்தாலே உங்களுக்கு ஓகே தான். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மில் போட்டுட்டு நம்ம அப்படி கொஞ்சமாக மேலே கருவேப்பிலை போட்டு ஆஃப் பண்ண வேண்டியதான். இது ஃபஸ்ட் பேட்ச் வந்து நம்ம நல்லா சிம்லேயே தான் நான் போட்டிருக்கேன். இது நம்ம எடுத்துட்டு அடுத்த பேட்ச் போடலாம். இன்றைக்கி நான் கட்டியிருக்க பார்த்தீங்களா இந்த சாரீ தான் கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. சாரீ பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான டோலா சில்க், செம்ம சூப்பராக இருக்குது. நல்லா கிளாத் வைஸ் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு சாஃப்டாக இருக்கும். நல்ல இந்த மாதிரி பார்டர் கொடுத்துருக்காங்க. அதாவது இது எப்படி இருக்குன்னா இந்த பார்டர் உங்களுக்கு கோல்டன் கலரும் இல்லாமல் சில்வர் இல்லாமல் நல்லா இருக்குது.
இதான் வந்து உங்களுக்கு முந்தி, சரிங்களா? வித் ப்ளவுஸோட கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேட் வந்து ஒன்லி ஃபோர் டுவெண்ட்டி ருபீஸ் தான். வெறும் நானூற்றி இருபது ரூபா தான். ரெண்டு சாரி வாங்கினீங்கன்னா ஒன் கேஜிக்கான கொரியர் அமௌண்ட்டு. மொத்தம் எட்டு கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ரெகுலராக நம்ம சொல்கிற மாதிரி தான் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணணும்னா ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு. தெரியாதவங்க வெப்சைட்லேயும் நம்ம ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். நம்மளுடைய ஃபுல் வீடியோ என்னென்ன கலர் சாரீஸ் அவைலபிளாக இருக்குன்னு பார்க்குறதுக்கு கிளாட் ஃபேஷனுங்கிற யூடியூப் சேனலில் மார்னிங் எட்டு மணிக்கு நமக்கு வந்து வீடியோ வரும். ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி எதுக்கு ப்ளவுஸ் என்னங்கிற மாதிரிலாம் கொடுத்துருப்போம். பார்த்துட்டு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இப்போ நமக்கு ஆஃபர் போயிட்டு இருக்கு. Two thousand five hundred rupees ஒரே பர்ச்சேஸில் வாங்கினீங்கன்னா கிஃப்டாக ஒரு சாரீ வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த கிஃப்ட்டையும் நீங்கள் வாங்கிக்கலாம். பிடிச்சவங்க உடனே வந்து நீங்கள் வாட்ஸ்அப்போ வெப்சைட்லேயோ ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இந்த ஃபஸ்ட்டு வந்து நமக்கு இங்கே பாருங்கள், நல்லா பொரிச்சாச்சு. ஸோ ஃபஸ்ட் பேட்ச் நம்ம எடுத்துக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்கிறது நம்ம போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக கொத்த சாரி கொத்தமல்லி போடக்கூடாது. இதுக்கு கொத்தமல்லி போட்டிங்கன்னா டேஸ்ட்டே மாறிடும். நான் மீன் குழம்புக்கு கொத்தமல்லி போட மாட்டேன். கருவேப்பிலை கருவேப்பிலை போட்டு நம்ம இறக்க போகிறோம். ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ண போகிறோம். கடைசியாக கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். போதும். நான் அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அப்படியே இருந்துச்சுன்னா செம்ம சூப்பராயிரும். மூடி வச்சிடலாம். இன்றைக்கி நம்ம வந்து சாதத்து கூட சவு சவு கூட்டு வச்சுருக்கேன். சவு சவு கூட்டு, மீன் குழம்பு, மீன் ஃப்ரை. ஆக்சுவலாக எப்போவுமே எங்கள் வீட்டில் மீன் குழம்புனா நாங்கள் கீரை தான் கடைவோம். கீரை கடைஞ்சி மீன் குழம்பு சாப்பிட்டா அது ஒரு தனி டேஸ்ட். ஆனால் சென்னையில் உள்ளவங்க அப்படி சாப்பிடவே மாட்டாங்க. ஆனால் நாங்கள் தூத்துக்குடி திருநெல்வேலி திரும்ப நான் முந்தைய வீடியோவில் சொல்லியிருக்கோம், அப்படி தான் நாங்கள் சாப்பிடுவோம். பட் இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் சவு சவு கூட்டு வச்சிருக்கோம். இதை வந்து நம்ம மாற்றி போட்டு எடுத்துட்டு அப்புறமா நம்ம சாப்பிடலாம். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். ஒயிட் ரைஸு சவுச்சோ கூட்டு வச்சுருக்கேன். நம்ம வந்து ஃப்ரை ஃபிஷ் வச்சாச்சு. சூடான மீன் குழம்பு பாருங்கள். நம்ம அப்படியே கொஞ்ச நேரம் வச்ச உடனே பார்த்தீங்கன்னா நல்லா அப்படி எண்ணெய் வந்து பிரிஞ்சு வந்துடும். எனக்கு தலை ரொம்ப பிடிக்கும். பட் மண்டை மண்டையாக வருது. மண்டை வேண்டாம் எனக்கு. அவ்வளோதான். செம்ம வாசனையாக இருக்குது. நம்ம சாப்பிட்டு டேஸ்ட் பார்க்கலாம். இந்த மீன் குழம்பு மட்டும் கொஞ்சம் நிறைய ஊற்றி இந்த மாதிரி பிசைஞ்சு சாப்பிடுங்க, செம்ம சூப்பராக இருக்கும். ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. பார்த்தீங்களா? இந்த இந்த ஃபிஷ் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அட்டகாசமாக இருக்கும். எனக்கு வந்து இது சாப்பிட கூட டைம் இல்லை, அந்தளவுக்கு செம்ம சூப்பராக இருக்கும்.
பொரிச்ச மீன் வந்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணிடுவோம். நல்லா கிறிஸ்பியாக ரொம்பவே சூப்பராக இருக்கும். கட்டாயமாக நீங்களும் இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் போடாமல் நீங்கள் செய்கிறவங்க இந்த தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி செஞ்சுட்டு ரசித்து ருசித்து சாப்பிடுங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்து நான் ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் A K B கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.